கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். யோவான் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அந்த திராட்சை ரசம் எங்கே இருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சை ரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தபோது. பாருங்க, நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு சம்பவம் இது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றுகிற காரியம். அதாவது தண்ணீருடைய அந்த மாலிக்யூல்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் தான். இப்போது இந்த தண்ணீருடைய மாலிக்யூல்ஸை கம்ப்ளீட்டாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுறார் அப்படின்னா திராட்சை ரசமாக மாற்றுகிறார். தண்ணீருடைய தன்மை முழுமையாக திராட்சை ரசமாக மாற்றப்படுகிறதை நீங்கள் இங்கே பார்க்க முடியும். அதே போல தாங்க இன்றைக்கு உங்களுடைய என்னுடைய வாழ்க்கை கூட ஒருவேளை அந்த தண்ணீரை போல ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக எந்த கலரும் இல்லாமல் எந்த டேஸ்ட்டும் இல்லாமல் அதை யாரும் என்ன சொல்கிறது, ஒரு பந்தி விசாரிப்பில் ஒரு கல்யாணத்தில் பெருசாக விரும்பி எடுக்கக்கூட விரும்பாத ஒரு காரியமாக நம்ம இருக்கலாம். ஆனால் எப்பொழுது இயேசுவின் கரங்களில் நம்ம வருவோமோ அப்பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப ஸ்வீட்டாக எல்லாரும் விரும்புகிற எல்லாரும் ஆச்சரியப்படுகிற ஒரு வாழ்க்கையாக நம்ம வாழ்க்கை மாறிவிடும். நம்ம நினச்சி பார்க்க முடியாத அதிசய விதமாய் ஆச்சரிய விதமாய் இயேசு நம்மை மாற்றியிருப்பார். பாருங்க, இந்த நாள் உலகமெங்கிலும் பெந்தெகோஸ்தே ஞாயிறை கொண்டாடுகிற ஒரு நாள். இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கையில் நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் உங்களை இன்னொரு நபர்கிட்ட ஒப்பு கொடுக்கிறார். அதுதான் யாருன்னா பரிசுத்த ஆவியானவர். அவர் என்ன பண்ணுறார் தெரியுங்களா? உங்களுக்கு பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறார். எனவே அவரோடவே கூட நீங்கள் இருக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, தண்ணீரை போல இருந்த அவங்க கேரக்டர் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகும், திராட்சை ரசத்தை போல. அதாவது உங்கள் கேரக்டரில் நீங்கள் உங்கள் சிறு வயது முதற்கொண்டு உங்களுக்கு நினைவு தெரிந்த நாள் முதற்கொண்டு நீங்கள் கொண்டு வரணும்னு நினச்ச ஆனால் கொண்டு வர முடியாத நிறைய மாற்றங்களை ஆவியானவரால் உங்கள் கேரக்டரில் கொண்டு வர முடியும். இதை அவர் செய்வார். அப்போ நாம் என்ன செய்யணும்? நம்மை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுத்துட்டு அமைதியாக இருந்தோம் அப்படின்னா எந்த டேஸ்ட்டும் இல்லாத எந்த டெக்ஸ்டரும் இல்லாத நம்மை அற்புதமாய் அதிசயமாய் மாற்ற அவரால் முடியும். இந்த தீர்மானத்தை எடுத்து அவர் கைகளை நம்ம ஒப்பு கொடுப்போம். அவர் நம்மை மாற்றுவாராக. ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினது போல ஆவியானவரே, நாங்களும் எங்களை உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களையும் ருசியுள்ள ஆண்டவரே பதார்த்தமாக நீங்கள் மாற்றும்படி, ஆண்டவரே ருசியுள்ள கேரக்டராக பரலோகமும் விரும்பணும், இந்த பூமியும் விரும்பத்தக்கதான ருசியுள்ள ஆண்டவரே மனிதர்களாக நாங்கள் மாற உமக்காக கனி கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.